AST முதன்மை செய்திகள். கின்ராரா Tamil பள்ளி விவகாரத்திற்கு தீர்வு காணவில்லை என்றால் ஊழல் தடுப்பு ஆணையத்தில் புகார். பூச்சோங் கின்ராரா Tamil பள்ளி நில விவகாரத்திற்கு உரிய பதில் இல்லை என்றால் இது தொடர்பில் ஊழல் தடுப்பு ஆணையத்தில் புகார் செய்யப்படும் என்று கின்ராரா Tamil பள்ளி பாதுகாப்பு குழுவின் தலைவர் டாக்டர் ஸ்ரீராம் அறிவித்துள்ளார். தற்போது இப்பள்ளியில் 700க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கல்வி பயின்று வருகின்றனர். இந்நிலையில் பள்ளிக்கு அருகே மிகப்பெரிய அடுக்குமாடி குடியிருப்பு கட்டப்பட்டுள்ளது. இக்குடியிருப்பு பகுதிக்கு செல்லும் நோக்கில் 4 வழிகள் கொண்ட சாலை அமைக்கப்பட உள்ளது. இதனால் Tamil பள்ளிக்கு சொந்தமான நிலத்தில் மேம்பாட்டு நிறுவனமும் கோலாலம்பூர் மாநகர் மன்றமும் கைவைக்க துடிக்கிறது. மேம்பாட்டு திட்டத்தால் Tamil பள்ளிக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாது என்பதுதான் இந்த பாதுகாப்பு குழுவின் நோக்கமாக உள்ளது. ஆனால் பொய்யான தகவலை பரப்புவதாக கூறி எங்கள் மீதே புகார் செய்யப்படுகிறது. எது எப்படி இருந்தாலும் இப்பிரச்சனையை நாங்கள் விடப்போவதில்லை என்றும் ஊழல் தடுப்பு ஆணையத்துக்கு செல்வோம் எனவும் டாக்டர் ஸ்ரீராம் தெரிவித்தார். LRT 3 விரைவு ரயில் திட்டம் 95 விழுக்காடு பூர்த்தி. பத்தாலிங் ஜெயாவின் பண்டார் உத்தாமா தொடங்கி கிள்ளான் வரையில் உருவாக்கப்பட்டு வரும் LRT 3 விரைவு ரயில் சேவை திட்டம் 95.6 விழுக்காடு வரையில் நிறைவடைந்திருப்பதாக போக்குவரத்து அமைச்சர் அந்தோனி லோக் கூறியுள்ளார். கிள்ளான் பசார் ஜாவாவில் அமைக்கப்பட்டுள்ள LRT நிலையத்தை பார்வையிட்ட பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் மேற்கண்டவாறு கூறினார். இவ்வாண்டு அக்டோபர் மாதத்தில் இத்திட்டம் பூர்த்தி அடைந்துவிடும். அதன் பின்னர் மின் இணைப்புகளை ஏற்படுத்த சில மாதங்கள் எடுத்துக் கொள்ளப்படும். அடுத்த ஆண்டு ஏப்ரல் மாதம் தொடங்கி வெள்ளோட்டம் நடத்தப்பட்டு அக்டோபர் மாத வாக்கில் பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு இந்த விரைவு ரயில் சேவை திறந்து விடப்படும் எனவும் அவர் தெரிவித்தார். தங்கவேலு கம்ப விவகாரம் தொடர்பில் அவசர கூட்டம். கிள்ளான் கம்போங் ஜாவா தங்கவேலு கம்பம் உடைப்படும் விவகாரம் தொடர்பில் செந்தோசா சட்டமன்ற உறுப்பினரும் சிலாங்கூர் மாநில மந்திரி பசாரின் இந்திய விவகார பிரிவு அதிகாரியுமான டாக்டர் குணராஜ் ஜார்ஜ் அவசர கூட்டம் ஒன்றை நடத்தினார். இச்சந்திப்பு கூட்டத்தில் கிள்ளான் மாவட்ட நில இலாக்கா அதிகாரிகள் கலந்து கொண்டனர். தங்கவேலு கம்பம் உடைப்படாமல் இருக்கும் வகையில் வழக்கறிஞர்களுடன் இணைந்து இந்த ஆலோசனைக் கூட்டம் நடத்தப்பட்டது. கோத்தாராஜா நாடாளுமன்ற உறுப்பினர் டத்தோஸ்ரீ முகமது சாபுவின் பிரதிநிதி முகமது ஆஸ்மி ஜூசோவும் இக்கூட்டத்தில் கலந்து கொண்டார். தங்கவேலு கம்பம் உடைப்படாமல் இருக்க சுமூகமான தீர்வை காணும் வகையில் இக்கூட்டம் நடத்தப்பட்டது. சமூக வலைதள லைசன்ஸ் விவகாரத்தில் அவசரம் வேண்டாம். மின்னியல் சமூக ஊடகங்கள் மற்றும் வலைதளங்கள் 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் தேதி தொடங்கி லைசன்ஸ்களை பெற்றிருக்க வேண்டும் என்ற அரசாங்கத்தின் புதிய அமலாக்கத்திற்கு அவசரம் காட்ட வேண்டாம் என மசீச கேட்டுக்கொண்டுள்ளது.
அக்கட்சியின் உதவித் தலைவர் டாக்டர் வி ஜெக் செங் இக்கருத்தினை அறிக்கை ஒன்றின் வாயிலாக வெளிப்படுத்தியுள்ளார். புதிய அமலாக்கம் கொண்டு வரப்பட்டால் தீய எண்ணம் கொண்டவர்கள் தங்களுக்கு சாதகமாக அதனை பயன்படுத்திக் கொள்ளும் அபாயம் உள்ளது. தவறுகள் இழைக்கும் மின்னியல் சமூக வலைதளங்களுக்கு அபாய எச்சரிக்கை மட்டுமே போதுமானது. அதற்கு மாறாக சட்ட வரைவை கொண்டு வந்து அதனை அமுல்படுத்தினால் கருத்து சுதந்திரம் மறுக்கப்பட்டு நாட்டின் எதிர்காலம் பாழாகி போகலாம் என டாக்டர் வி நினைவுறுத்தியுள்ளார். பிரதமருக்காக ரோந்து சென்ற police அதிகாரி விபத்தில் சிக்கினார். பேரா மாநிலத்தின் மேரு ராயா பகுதியில் பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim கலந்து கொண்ட நிகழ்ச்சி ஒன்றுக்காக சாலையில் ரோந்து சென்று கொண்டிருந்த police போக்குவரத்து அதிகாரி ஒருவர் விபத்தில் சிக்கினார். பேரா மாநில police படையின் அதிகாரப்பூர்வ முகநூல் பக்கத்தில் இத்தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. மேருவில் உள்ள கசுருனியாவ் தங்கும் விடுதியில் நடைபெற்ற இஸ்லாமிய சமய கருத்தரங்கு ஒன்றில் பிரதமர் கலந்து கொள்ள சென்று கொண்டிருந்த போது இந்த விபத்து ஏற்பட்டது. கடுமையான கோடை விவசாயத்தை பாதிக்கும். செப்டம்பர் மாதம் வரையில் நீடிக்கக்கூடிய வழக்கத்திற்கு மாறான கோடைக்காலம் நாட்டின் விவசாய உற்பத்தியை பாதிக்கும் என மலேசிய சுற்றுச்சூழல் கழகத்தின் தலைவர் பேராசிரியர் டாக்டர் அகமது இஸ்மாயில் அறிவித்துள்ளார். உணவு உற்பத்தி துறைக்கும் கடுமையான பாதிப்பு ஏற்படும். மனிதர்களுக்கு மட்டுமல்லாது விலங்குகளுக்கும் இந்த வினோதமான கோடைக்காலம் பாதிப்பை கொண்டு வரும். Malaysia வில் உள்ள மலை காடுகளும் வறட்சி காரணமாக பொலிவிழந்து போகும் சூழல் ஏற்பட உள்ளது எனவும் அவர் தனது அறிக்கை வாயிலாக நினைவுறுத்தியுள்ளார்.